மாநிறமா இருந்தாலும் மங்களகரமா இருக்கீங்க. நானும் சைட்டை வாங்கி போட்டு அப்பப்போ வந்து சைட் அடிச்சுட்டு போலாம்னு பார்த்தேன். கணேசன் நண்பா, இருவரும் மன்னிச்சு இரண்டு நாட்கள் லைவ் வர முடியாது. பெட்ரெஸ் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போங்க ரூபேந்தர். ஜெகநாதன் ஹாய். மெசேஜ் காட்டலையான்னு கேட்குற மெசேஜ் மட்டும் காட்டுது. தெரியலப்பா, சில மெசேஜ் ஆட்டோ டெலிட் ஆயிடுது. பேக் சைட் டாக் வச்சுட்டு இருக்கு. கலரா இருக்கிறவங்க எல்லாம் இல்ல, நான் அப்படி சொல்ல வரல கிருஷ்ணா. நான் அழகு அழகு இல்லைன்றத பத்தி பேசல. அவர் நீங்க கலர் கலரா இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டாரு. கலர் இல்லைங்க, கருப்புன்னு சொன்னேன். உடல் நலம் என்ன ஆச்சு? நல்லா இருக்கணும். Thank you Ranjith. கருப்பா இருக்கிறவங்க நிறைய பேர் கலையா இருப்பாங்க. கம்மல் அழகா இருக்கு. அரண்மனை அலங்கார விளக்கு. சரி அது இருக்கட்டும். உங்களுக்கு ஹெல்த்துக்கு என்ன ஆச்சு? ம், அழகா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க, பரவாயில்ல. Thank you thank you thank you thank you Ranjith. Pandian சொல்லுங்க. மன்னிச்சுட்டு நான் எதுக்கு சாரி கேட்கணும்? எனக்கு தான் சப்போர்ட் பண்றியா? ஓகே பிரகாஷ் விஜய் எனக்கு தான் சப்போர்ட் பண்ற கிருஷ்ணா. கலரா இருக்கவங்களாம் அழகு தான், அழகு இல்லை தான் நான் சொல்றேன். நானும் அதை ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் என்ன கேட்டாரு கலரான்னு, இல்லைன்னு சொன்னேன். தாண்டி வந்துட்ட. எனக்கு வரலப்பா. அச்சச்சோ, எனக்கு காட்டவே இல்லையே. ஜீனியஸ் யூஸ் பண்ற ஃபேர் ஆகலாம். கார்னியர் யூஸ் பண்ணா ஃபேர் ஆயிடலாமா? உண்மையாவா? இன்னொருத்தங்க சொல்லிட்டாங்க கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் அசிங்கமா. ஸ்பேனர்லாம் என்ன பண்றீங்க? எஸ்கே சொல்லுங்க தம்பி. டிஜிட்டல் பெகர் அம்மா தாயே மகமாயி வரலட்சுமி சுப்புலட்சுமி அன்னலட்சுமி அதிர்ஷ்டலட்சுமி அஷ்டலட்சுமி பாக்கியலட்சுமி மகாலட்சுமி நாகலட்சுமி எத்தனை லட்சுமி, விஜயலட்சுமி தேவலட்சுமி முத்துலட்சுமி வீரலட்சுமி தர்மபிரபி நலமா சாப்பிட்டாச்சா? எப்பாடியோ நல்லா இருக்கேங்க, சாப்பிடணுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சும்மா சின்ன ரத்த அழுத்தம். எனக்கும் நர்மதாக்கும் ஒரு சின்ன அன்பு சண்டை போயிட்டு இருக்கு, கவனிக்கவில்லை. எனக்கு மிகவும் மனம் வருத்தம் அளிக்கிறது. சொல்லுங்க பாண்டியன், நான் கவனிக்கல தான், சாரி. ப்ராடக்ட்டும் ஒருத்தர் கலர் ஆக்க முடியாது ப்ரோ. ஆமா அதுதான் உண்மை, கிருஷ்ணா சொல்றதுதான். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. பிள்ளையா இருப்பாங்க, நீட்டா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. Okay Ranjith, thank you. Shine வேணா பண்ணலாம், ரிங்கிள்ஸ் வேணா ரெடியூஸ் பண்ணலாம், அதுக்கு தான் சொன்னேன்.
அப்படியா பா பாண்டியன். மியூசிக் மைண்ட் ஹாய். ஸ்பேனருக்கு வேலையே இல்லையே. பிரீத்தி அக்கா கேட்டேன்னு சொல்லுங்க. Okay bye bye Rubendar, health பார்த்துக்கோங்க. சரி லைவ் முடிச்சுக்கலாம்ப்பா, மணி பத்தாயிடுச்சு. ம் இன்னைக்கு அந்த லைவ் போட்டு இங்கே வந்ததால் இந்த லைவ் கொஞ்சம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே முடிக்கிறேன். பட் டைம் கரெக்ட் டைம் தான். ஒரு லைக் யாராச்சும் போடுங்க, முடிச்சிடலாம். ஒரு லைக் வெயிட்டிங். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு லைக் போடுங்க. சிகோ டெலீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க bro. Thank you thank you. இல்லை டெலீட் பண்ணக்கூடாதுலாம் சொல்லியே நான். சாரி கேட்க கூடாது. Okay okay okay. இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து நான் சொன்னது எல்லாம் கவனிக்க கவனிச்சேங்க. நான் ஏன் கவனிக்கல, கவனிச்சேன். Periyasamy hi. Okay Vijay, good night. Okay எல்லாருக்கும் பாய். இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து கணேஷ் பாய் சொல்லிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்கள் டைம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. நாளை காலையில் ஏழு மணிக்கு பார்க்கலாம். ஓகேவா? Tata bye, good night, take care. எல்லாம் சாப்பிட்டு தூங்குங்க. ம் பதினோரு டைம் கமெண்ட் போட்டிருக்கு, எனக்கு வரலப்பா. மன்னிச்சுலாம் வேணாம், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க நீங்கள் வேற. உனக்கும் ரொம்ப thanks. எதுக்கு? எனக்கு வரலப்பா. Thank you அக்கா. ஓகே.